இந்த தொட்டியில் ஒரு பிளான்ட் வச்சுருந்தேன். அந்த காடெக்ஸ் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருந்ததுங்க. அந்த பிளான்ட் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளான்ட்டு இதுதாங்க. எவ்வளோ பெரிய காடெக்ஸ் பாருங்கள். கிராஃப்டிங் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. இதிலேருந்து எவ்வளோ கட்டி பாருங்கள். இது இங்கே எப்படி இங்கேருந்து திருப்பி உங்களுக்கு இன்னொரு ஸ்டெம்மு பாருங்கள். பிரான்ச் பிரான்ச்சாக போயிருக்கு. எவ்வளோ பெருசு இங்கே பாருங்கள். இதனுடைய கலர் வந்து பாருங்கள். இது இண்டிகோ கிளேஸு, நல்லா பர்பிள், டார்க் பர்பிள் பிளாக் கலரில் இருக்கும். இது இது மொட்டை பாருங்கள், எத்த பெரிய மொட்டு பாருங்கள். என் கை சைஸுக்கு ஃபுல்லாக அவ்வளோ பெருசுக்கு இருக்குது மொட்டு. எவ்வளோ பெருசு பாருங்கள். தடி நல்ல பூ, நல்ல பெரிய பூவாக வருங்க. இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை, இன்னும் ஃபுல் ப்ளூம் ஆகலை. அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இதை போட்டிருப்பேன் பாருங்க எப்படி இருக்குது. நல்ல டார்க்கு பர்பிளுங்க, இண்டிகோ கிளேஸ் சூப்பராக இருக்கணும். ஏன்னா இங்கே தொட்டு பா இங்கே தெரியுது பாருங்களேன், தெரியுதுங்களா? உள்ளே அமு அமுறுது தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுங்களா? இந்த சைடில் வச்சு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இது போல் இதை பாருங்கள், இங்கே நல்லாவே தெரியுது. ஆனால் காயம் எதுவுமே இல்லைங்க. இத்தனைக்கும் நான் வந்து பாட் வந்து மாற்றி வைக்க, இங்கே பாருங்கள், மாற்றி வைக்க டீஹைட்ரேட் ஆகிடுச்சோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு பார்த்தேன், அப்பவும் இல்லை. இந்த பாருங்கள், எல்லா பக்கமே அதே போல் தான் இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், இங்கெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது. ஸோ இதை என்ன பண்ணலாம், நம்ம திரும்ப சாஃப் பவுட்ரு நம்ம லிக்விடில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் ட்ர அதில் தண்ணியில் விட்டு நம்ம கொஞ்சம் காய வச்சுருவோம். அதாவது வெயிலில் வைக்கக்கூடாதுங்க, நிழல்லையே வச்சிடணும். ஒரு டூ டேஸ் ஒரு த்ரீ டேஸ் கழித்து நம்ம திருப்பி பாட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் இப்போ எடுத்துருக்கிறேன். எவ்வளோ பெரிய பிளான்ட் பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளான்ட். ஸோ ஏற்கனவே நமக்கு நிறைய பிளான்ட் அடி வாங்கிருச்சுங்க. அதனால் எனக்கு ஒரு பயம். அதனால் சரி இப்போ இதை எடுத்து நம்ம வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் நான் இப்போது. சரி இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வாங்க அதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், இந்த சாஃப் பவுட்ரு நமக்கு எப்போவுமே இது நமக்கு யூஸ் ஆகும். இல்லை ஃபங்கிசைடுக்கு, இல்லை மஞ்சள் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இது போல் நம்ம ரூட் இதுக்கு வந்து ஃபங்கிசைட் பெஸ்ட்டானதுங்க. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக நான் கொட்டிக்கிறேங்க. இந்த இது பவுலு, இது வந்து க்ளவுஸ் போட்டு தான் பண்ணணும். இப்போ நமக்கு திட்டமாக தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? நமக்கு நல்லா அதாயிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணுறோம், ஒன்றும் இது இல்லைங்க, இவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இதில் ஒரு டென் மினிட்ஸ் பக்கத்துக்கு நம்ம அப்படியே ஊற வச்சிடுறோம் இதுலேயே, இந்த இதுலேயே எடு. ஏன்னா இது நல்ல காடெக்ஸ் வந்து கெட்டியாக இருக்குல்ல, அதனால் பயம் இல்லை. மற்ற டைமாக இருந்து நம்ம உள்ளே விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து ரெண்டு நிமிஷம் சும்மா எல்லா பக்கம் ரூட்டில் படுற மாதிரி பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ட்ரை பண்ணிக்க வேண்டியது தான். இதை அப்படியே விட்டுடலாமுங்க. இன்னும் ஒன்று, இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு இந்த ஃப்ளார் வந்து முழுக்க இதிலே காமிச்சிருப்பேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதுல்ல. ஃபுல் ப்ளூம் நம்ம நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதிலெல்லாம் வந்து நான் எடுத்து போட்டிருப்பேன் இந்த ஃப்ளார் எப்படி வந்திருக்குன்னு. அப்படியே கொடை மாதிரி கீழே வெயிட் தாங்காமல் தொங்குங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே வந்து நான் கொஞ்சம் பிள்ளைய பவுட்ரும் வந்து நான் அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் திருப்தியாகவே இருக்கும். தண்ணிக்குள்ளே ஏதாவது கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம். இது ஃபுல்லாக பாருங்கள், இது அப்படியே கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா இங்கே பாருங்கள், உள்ளே எல்லாமே கூட வச்சுருக்கிறேன். இந்த பேக் சைடில் பார்த்தா கூட நல்லாவே தெரியும் ஃபுல்லாக. இப்போ இது வந்து நல்லா ஒரு ஒரு நாள் வந்து நிழல்லையே நம்ம வச்சுக்கலாம். வெயிட்டில் ரொம்ப படக்கூடாது, டைரெக்டாக சன்லைட்டில் வர வேண்டாம். கொஞ்சம் லேசாக நமக்கு அந்த ஷே வெளிச்சம் தெரிகிற மாதிரி வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பாட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாதுங்க. ஸோ இது போல் நம்ம வந்து செடியை பிளான்ட்டு காப்பாற்றிக்கலாம். ஸோ அந்த முட்டை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது கொஞ்சம் நான் தண்ணி தொட்டுது, ஏன்னா ரொம்ப ச வதங்கின மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணியில் லேசாக டிப் பண்ணி எடுத்துகிட்டு பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பர்பிள் கலர் தெரியுதுங்களா? இந்த கீழே லேயரில் வந்து எவ்வளோ கருகருன்னு இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க. இது செம்மையான கலருங்க, சூப்பராக இருக்கும். அது வந்து விரிஞ்சு விரிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுக்குமே இதுக்குமே எப்படி வித்தியாசம். நல்ல மெச்சூர்ட் ஆகிட்டு விரியும் போது இப்படி கலர் வருது. இது பாருங்கள், இது மொட்டு. ஆனால் அடுக்கடுக்காக இது போல் தாங்க லேயராக அழகாக இருக்கும். செம்மையான கலரில். இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு பிளான்ட்டுக்கு தான் வைக்கலான்ட்டு வந்திருந்தேன். இப்போ அந்த பிளான்ட்டையும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இப்போ எல்லாம் நிறைய வாட்டி வீடியோ பண்ணும்போது இதை ஒரு இதுவாகவே தனியாக காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லியிருப்பேன். இது வந்து செம்மையான ஒரு கலருங்க. இப்போ பாருங்க, இப்படி படுக்க வச்சு காமிச்சிட்றேன். இது ஒரு நல்ல கலருங்க, சூப்பரான கலர். இது இந்த பூ கா இதுதான் காமிச்சிருந்தேன். எல்லோரும் வந்து சிஸ்டர் இந்த பூ சே இது சேலுக்கா சேலுக்காலாம் கே கேட்டாங்க. இது சேலுக்கு இல்லைங்க, என்னுடைய செல்ஃபுன்னு சொல்லியிருந்தேன் நான். என்னுடைய பிளான்ட்டு இது வந்து இண்டிகோ கிளேஸுங்க. இங்கே பாருங்கள், இண்டிகோ கிளேஸ் ஏன் அப்படின்னா நல்லா தானே. இப்போ பாருங்கள், முழு முழுன்னு இங்கெல்லாம் சைடெல்லாம் இருந்தது. இதை பாருங்கள், இதெல்லாம் தெரியுமே, இதெல்லாம் கட் பண்ணி இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி நான் அழகாக வச்சுருந்தேன். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இதை பாட் மாற்றி வைக்கும்போது இங்கெல்லாம் ரூட் இருந்தது. இந்த பாருங்கள், இங்கெல்லாம் இருந்தது. எல்லாம் கட் பண்ணி முழு முழுன்னுட்டு இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இது வரைக்கும் இருந்தது. இந்த அளவுக்கு இருந்ததை எடுத்து இதெல்லாம் கட் பண்ணி நான் இவ்வளோ தெரிகிற மாதிரி, அதாவது இவ்வளோ தான் தெரிகிற மாதிரி நான் வச்சுருந்தேன். சரிங்களா? அப்போ இது மேலே இன்னும் ஒன் ஆர் டூ இயர்ஸ் போச்சுன்னா இது நல்லா இன்னும் பெருசாக இதாகிடும். பாருங்கள், உள்ளுக்குள்ளே எப்படி ஒரு கொகை கொகையாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், உள்ளார எப்படி தெரியுது பாருங்கள், ஆடுது. இங்கே பாருங்கள், என்னோடய கையில் உள்ளார எப்படி போகுது பார்த்தீங்களா? எல்லா பக்கம் வர்ற மாதிரி ஒரு டிசைனில் நான் வச்சு வச்சுருந்தேன். திடீர்னு என்னாச்சு, இப்போ இது நல்லா இருக்குதுங்க. இந்த பாருங்கள், இப்போ இது ஓரளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப கொல கொல கொலன்னு ஆச்சுங்க. இது டீஹைட்ரேட் ஆகிடுச்சோ என்னான்ட்டு. ஆனால் பார்க்கும்போது இது என்ன நல்லா தான் இருந்ததுங்க. இது பார்க்கும்போது நல்லா இருந்தது. சரி, எதுக்கோ எடுத்து பார்த்துருவோன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். எடுத்தப்போ சூப்பராக இருந்துச்சு பிளான்ட், எந்த இதுவும் பிரச்சனை இல்லை. சரி எடுத்துட்டோம், இவ்வளோ பெரிய பிளான்ட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சாஃப் பவுட்ரு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒன் வீக்குக்கு மேலேயே ஆச்சுங்க. டென் டேஸ் பக்கமே ஆக போகுது. இவ்வளோ பெரிய பிளான்ட்லாம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. டென் டேஸ்க்கு மேலேயே ஃபிஃப்டீன் டேஸ் கூட நம்ம வச்சுருந்து த்ரீ பார்ட் பண்ணால் ஒன்றுமே ஆகாது. இங்கே பாருங்கள், லீஃப் எல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவே நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், சரிங்களா? இது ஒன்றுமே ஆகாது. இப்போ தான் நான் என்ன பண்ண போகிறேன், இதை வந்து பாட் பண்ண போகிறேன். இப்போ இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஹைட் வந்து கேமராவுக்கு பிடிக்கிறதுக்கு சரியாக வாட்டம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து கையிலே எடுத்துக்கிட்டேன். ஒரு கையில் வச்சுட்டு தான் நான் ஒன்று காமிக்கிறேன். இப்போ நான் இதுலேருந்து அள்ளி இதில் கொட்டுறேன். ஏன்னா இது வந்து பெருசு இல்லைங்களா, அதனால் இது வந்து நம்ம பெரிய தொட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம மண் கலவை இதை பாருங்கள், கலந்து வச்சது தான் நான் எடுக்கிறேன். என்னென்ன சொன்னனோ அதை தான் போட்டிருக்குறோம் நம்ம. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இதை எடுத்து நம்ம இங்கே இப்படி வைக்கிறோம். இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுறோம், இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே மண் போட்டுக்கிறோம். இது நான் உங்களுக்கு வச்சுட்டு காமிக்கிறேங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போது இது வந்து நான் இது காட்டும் போது எப்படி இருந்தது, இந்த காடக்ஸ்க்கு கீழே வந்து நம்ம உள்ளே வச்சு இது பண்ணிட்டோம். இது பாருங்கள், இது வந்து எயிட் இன்ச் பாட்டுங்க. இப்போ லேசாக வந்து நம்ம இது ஒன் வீக் இப்போ டென் டேஸ் பக்கமே ஆயிடுச்சு. லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். ஏன்னா இதில் எந்த காயமும் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம்.
இந்த தண்ணி விடுறது வந்து ஃபுல்லாக வந்து கீழே வந்துடணுங்க. எனக்கு வந்து இது பாட் பெரிய பாட்டில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கொஞ்சம் தானே ஊற்றணும். அதனால் அப்படியே அது ஃபுல்லுமே நமக்கு காஞ்ச மண்ணு தான். நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் கூட ஈரம் கிடையாது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஈரம். அதாவது மாட்டுச்சாண உரத்தில் இருந்த ஈரத்தன்மை மட்டும்தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரையாக தான் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக இறங்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டோம்னா கீழே வந்து அது ஃபுல்லாக கீழே இறங்கி வந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு த்ரீ டேஸ் கழித்து தண்ணி விட்டோம்னா இது ஓகே. அப்புறம் நெக்ஸ்ட் வீக்குக்கு நம்ம பார்க்கலாம். இதுக்கப்புறம் இது வந்து செட் ஆகிக்குங்க. இப்போ நம்ம இதில் தண்ணியும் ஊற்றிட்டோம் பார்த்தீங்களா, கீழே வரைக்கும் தண்ணி வரல. அப்போ இன்னும் கூட நம்ம இதில் தண்ணி ஊற்றலாமுங்க. சரி, ஆனால் இருந்தாலும் இப்போ வரைக்கும் கொஞ்சம் போதும். இப்போ இந்த பிளான்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சிட்டிங்க இல்லையா? இப்போ இது என்னடா நம்ம ஒவ்வொரு வாட்டி வீடியோ காட்டும் போதெல்லாம் இந்த பிளான்ட் வந்து இதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேங்க சொல்கிறேங்கன்னு சொல்லுவேன். இங்கே பாருங்கள், இண்டிகோ கிளேஸ் இது பேர். நல்ல இதுவும் டால்ல டார்க்கு பர்பிளுங்க இது. நல்லா அது உங்களுக்கு காமிச்சிருக்கேன்ல, இதுலேருந்து ஒரு மொட்டு கொட்டிட்டு நல்லா பெருசாக அடுக்கடுக்காக செமையாக இருக்குங்க. இந்த ஒயிட் காமினி காமிச்சேன் இல்லையா, அது போல் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் கலர் அது. இது வந்து ப்ளூம் ஆகட்டும், நம்ம பார்க்கலாமுங்க.